வருவாய்த்துறை சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பணி பாதுகாப்பு, காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாவட்டத்தில் வருவாய்த்துறையினர் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் பங்கேற்பதற்காக 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வணக்கம். தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்குகின்ற வருவாய்த்துறை ஊழியர்களாகிய ஃபெரா கூட்டமைப்பு, வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், நில அளவையர் ஒன்றிப்பு மற்றும் வருவாய் கிராம ஊழியர் என 5 சங்கங்கள் ஒருங்கிணைந்து ஃபெரா என்ற கூட்டமைப்பை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி வருவாய்த்துறையில் இருக்கின்ற இடர்பாடுகளை களைய வலியுறுத்தி பல கட்ட முறையீடுகளை செய்த பிறகு போராட்டம்தான் தீர்வு என்ற அடிப்படையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் மிக எழுச்சியாக ஒரு நாள் தற்செயல் விடுப்பு கொடுத்து பேரணி நடத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவது என்ற முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் 38 மாவட்டங்களிலும் மிக எழுச்சியாக இன்று வருவாய்த்துறை கூட்டமைப்பின் சார்பாக போராட்டம் நடைபெற்று வருகின்றது. எங்களுடைய பிரதான கோரிக்கை என்பது எங்களுக்கான பணி பாதுகாப்பினை ஏற்படுத்த வேண்டும், அதற்கான சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். பணியில் இருக்கின்ற நிலையிலேயே அலுவலகம் புகுந்து அலுவலர்களை அடிக்கின்ற, கொலை செய்கின்ற, கொலை மிரட்டல் விடுகின்ற மிக அபாயகரமான ஒரு சூழல் இருக்கின்றது. இதை தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து வருவாய்த்துறை ஊழியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தினை உறுதிப்படுத்த வேண்டும்.